நீங்கள் ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையில் அமைதி காணவில்லை என்றால், உங்கள் மனதுக்குள் உள்ள சுழற்சியை ஒருமுறை விட்டுவிட்டு சிவபுராணத்தை திறந்து பாருங்கள். அந்த எழுத்துகளிலே மறைந்திருக்கும் அந்த அந்திப்பொழுதின் அமைதி உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை தன் முயற்சியால் மாற்ற முடியாத போது அவனுக்கு வழிகாட்ட ஒரு தெய்வீக சக்தி தேவைப்படும். அந்த வழிகாட்டுதல்தான் சிவபுராணம். சிவபுராணம் என்பது வெறும் ஒரு புராணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக வரைபடம். இது சிவன் பெருமையை மட்டுமல்ல, மனித மனதின் பயணத்தையும் விளக்கும். இப்புத்தகத்தில் வரும் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு சிதைந்த மனதுக்கும் மருந்தாக செயல்படுகிறது. சிவபுராணம் மனதின் உள்ளார்ந்த உணர்ச்சிகளை உணர வைக்கிறது. அதில் வரும் கதைகள் ஒவ்வொன்றும் ஒரு உணர்வு, கோபம், காதல், துக்கம், அச்சம் அனைத்தையும் அறிவுடன் எதிர்கொள்வதற்கான வழிகாட்டி. வணக்கம். இது சாதாரண ஆன்மீக வீடியோ இல்லை. இது உங்க வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய சிவபுராணத்தின் சக்தியை எடுத்துக்காட்டும் ஒரு பயணமாக இருக்கும். இப்போ பார்க்க போறது எப்படி சிவபுராணத்தை நம்ம வாழ்வில் எடுத்துக்கொள்வது, மனசுக்குள்ள எந்தவிதமான மாற்றம் ஏற்படும், அப்புறம் அதனால நாம எப்படி மன அமைதி, கான்சன்ட்ரேஷன், பயமில்லத்தன்மை முதலியவைகளை பெறுகிறோம் என்பதை பற்றி பார்க்கலாம். சிவபுராணம் என்பது வெறும் நூல் இல்லை. அது ஆன்மாவின் சத்தியத்தை உணர வைக்கும் ஒலி. இது சிவபெருமானின் கருணையும் ஞானமும் கலந்து வரும் மிகப்பெரிய புனித கதை. நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் வராம இருக்கிறது நம்ம உள்ளத்துல கோபம், ஏமாற்றம், பயம் நிறைந்து இருக்கிறதாலதான். சிவபுராணத்தை தினமும் படிக்கும்போது அதுல இருக்கும் வைப்ரேஷன், அது சொல்லும் தர்மங்கள் நம்மை அமைதியாக மாற்றும். நாம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு சக்தி உருவாகுது. அந்த சக்திதான் நம்ம வாழ்க்கையை இயக்கும். சிவபுராணம் நம்மை சுத்திகரிக்கிறதால நாம செய்யும் பாவங்களை குறையும். அபயம் சிவபெருமானின் முதல் வார்த்தை. சிவபுராணம் பயமற்ற தன்மையை உருவாக்கும். அது ஒரு மெண்டல் புரொடக்ஷன் லேயர் போல செயல்படும். நாம் தினமும் 5 நிமிடம் கூட சிவபுராணத்தை படிச்சா நம்முடைய அன்றைய நாள் மன நிம்மதியுடனும் தெளிவாகவும் கட்டுக்கோப்பாகவும் ஆரம்பிக்கும். இதனால புரொடக்டிவிட்டி கூட அதிகரிக்கும். நம்ம வாழ்க்கையை மாற்றிய உண்மையான சில அனுபவங்களை இப்போ கேட்கலாம். ஒருவர் தீவிர மன அழுத்தத்தில இருந்து சிவபுராணத்தால் வெளியே வந்தார். இன்னொருவர் தமக்கு இருந்த போதை பழக்கத்தில் இருந்து வெளியில் வந்துவிட்டார். சிவபுராணம் சொல்வது, அறிவு இல்லாதவன்தான் தீமைகளைத் தொடங்குகிறான். சிவபுராணம் என்பது வெறும் பஜனை அல்ல. அது நம்ம உடல், மனசு, ஆன்மா மூன்றையுமே சுத்தம் செய்யும். ஒரு நாள் ஒரு பக்கம், ஒரு பத்தி படிச்சாலும் கூட அது விதை போல வளரத் துவங்கும். இப்போ நீங்களும் இந்த பாதையை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா வாழ்க்கையை மாற்றும் ஒவ்வொரு பயணமும் ஒரு வினாடி உங்களை மாற்ற முடியும். அந்த வினாடியை சிவபுராணம் கொடுக்குது.